இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஜொராவர் மிலிட்ரி டேங்கில் எஃகு மெட்டீரியலுக்கு மாற்றாக ரப்பர் ட்ராக்கை பயன்படுத்திட்டு வராங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ திட்டத்தில் எல்சிஎம் ஏவுகணையை இன்டகிரேட் செய்ய போகிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான ரஃபேல் எம் போர் விமானத்தை இந்தியாவும் பிரான்ஸும் பேசிக் பிரைஸில் அக்ரிமெண்ட் சைன் செஞ்சிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஜொராவர் மிலிட்ரி டேங்கை தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இது முதற்கட்டமாக இந்தியன் ஆர்மி ஐம்பத்தி ஒன்பது ஜொராவர் மிலிட்ரி டேங்கும் ஓவராலா முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஜொராவர் மிலிட்ரி டேங்கையும் ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டும் அதே மாதிரியே எல்என்டி என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனமும் தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா ரஷ்யாவினுடைய டி செவன்டி டூ மற்றும் டி நைன்டி, அதே மாதிரியே இந்தியாவினுடைய Arjun M K one, Arjun M K one A இந்த மாதிரி மிலிட்ரி டேங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமதள பரப்பு அல்லது பாலைவன பகுதி இந்த மாதிரி பகுதியில் மட்டும்தான் இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். பட் அதை விட இந்தியாவில் இருக்க லடாக் போன்ற பல்வேறு கடினமான பகுதிகளை யூஸ் பண்ணணும்னா இது எல்லாமே பாசிபிள் கிடையாது. அதனால இந்தியா வந்து பிளான் செஞ்சாங்க, இதை விட பல அட்வான்ஸ் டெக்னாலஜியோட உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சு ஜொராவர் மிலிட்ரி டேங்கை தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா இந்த ஜொராவர் மிலிட்ரி டேங்க் லடாக் போன்ற மிகவும் சவாலான பகுதியில் இதை பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம மலைப்பகுதி மற்றும் ஆற்று பகுதியிலையும் இதை வந்து கொண்டு போக முடியும். அதே மாதிரியே கடினமான பகுதி எல்லா பகுதியிலையும் கொண்டு போவதற்கு இந்த ஜொராவர் மிலிட்ரி டேங்க் மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய எடை சுமார் நாற்பது டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய எடை நாற்பது டன் வருவதற்கு முக்கியமான முதல் காரணம் அப்படின்னா, ஆக்சுவலா நார்மலா இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா மிலிட்ரி டேங்குமே எஃகு மெட்டீரியல்னால மட்டும்தான் அதனுடைய ட்ராக்கை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஜொராவர் மிலிட்ரி டேங்க் ரப்பர் மெட்டீரியல்னால நம்ம தயாரிச்சிருக்கோம். ஆக்சுவலா இந்த ரப்பர் மெட்டீரியல்னால தயாரிக்கும் பொழுது அதனுடைய எடை வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இது சவாலான பகுதிகளில் செல்லும் பொழுது இது நிறைய பிரச்சனைகளை கண்ட்ரோல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம முதற்கட்டமாக இந்த ரப்பர் மெட்டீரியலை நம்ம பயன்படுத்தும் பொழுது இதுல சேறு பனி போன்ற இது எதுவுமே வந்து இதுல வந்து அப்ளை ஆகாம ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மிஷினுடைய வைப்ரேஷன் வந்து எழுபது டு எண்பது சதவீதம் கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரப்பர் மெட்டீரியல் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மிஷினுடைய சவுண்டு வந்து இன்சைடு நாய்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆறு டெசிபல் கம்மியாகுது. அதே மாதிரியே அவுட் சைட் நாய்ஸ் வந்து பதிமூணு டெசிபல் வந்து கம்மியாகுது. இதனால இதை ஓட்டுற டிரைவருக்கு வந்து மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான மிலிட்ரி டேங்க்னா Arjun M K one, Arjun M K one A இது எல்லாமே வந்து ப்ராஜெக்ட் வந்து ஃபெயிலியர்னே முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய எடை வந்து ஐம்பது டு அறுபது டன் இருக்கு. இந்தியா எக்ஸ்பெக்ட் பண்றது நாற்பது டன் இருந்தால் மட்டும்தான் எதிரியை அழிப்பதற்கும் சவாலான பகுதியில் செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த எஃகு மெட்டீரியல் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு மாற்றாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட்னா அது ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐஏ சொல்லலாம். ஆக்சுவலா இது நாற்பத்தி மூணாயிரம் கோடி செலவுல ஆறு நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். அது மட்டும் இல்லாம ஆறு நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கிட்டு ஏஐபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை உருவாக்குவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்கிறாங்கன்னா இந்தியாவினுடைய எல்என்டி என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனமும் அதே மாதிரியே மெகசான் டாக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஷிப் பில்டர்ஸ் இருவரும் சேர்ந்துதான் இந்த நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கிட்டு வராங்க. ஏஐபி என்று சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் தொடர்ந்து நாம் இதை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் இந்த நீர்மூழ்கி கப்பல் இரண்டு டு மூன்று வாரம் தொடர்ந்து கடலிலே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. அதற்காக எரிபொருள் இல்லாமல் இருந்தாலும் வளிமண்டல ஆக்சிஜன் இருந்தாலும் தொடர்ந்து ரீசார்ஜ் செஞ்சு கொண்டுட்டு இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா என்ன பிளான் பண்றாங்க, ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ திட்டத்துடன் எல்சிஎம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணையை நம்ம இன்டகிரேட் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. அதாவது நீர்மூழ்கி கப்பலில் இருந்து நிலப்பகுதியில் எங்க எதிரி இருந்தாலும் அல்லது கடற்பரப்பில் எதிரி எங்கிருந்தாலும் இதன் மூலமாக அட்டாக் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய டிஸ்டன்ஸ் வந்து எல்சிஎம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை நானூறு கிலோமீட்டர் வரை அட்டாக் செய்ய முடியும். இதற்கான சோதனைகள் தொடர்ந்து நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நானூறு கிலோமீட்டர் வரையோட நம்ம நிக்க போவது கிடையாது. வருங்காலத்துல இதனுடைய டிஸ்டன்ஸ் வந்து கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட் தான் ரஃபேல் எம் போர் விமானம். ஆக்சுவலா இதற்கான பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நடந்து வருகிறது. இந்தியாவும் பிரான்சும் பேசிக் பிரைஸ்லயே அக்ரிமெண்ட்டை சைன் கம்ப்ளீட் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து இருபத்தி ஆறு ரஃபேல் எம் போர் விமானத்தை வாங்குவது தான் இதனுடைய முக்கியமான அக்ரிமெண்ட். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினாறுலயே முப்பத்தி ஆறு ரஃபேல் எம் போர் விமானத்தை ஆர்டர் செஞ்சிருந்தோம். இதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டெலிவரி செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய ரஃபேல் எம் போர் விமானம் விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல தரையிறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பிளானை போடுறாங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் நான் பிளான் பண்ணது என்னன்னா, அதாவது கவன் போன்ற ஒரு அட்வான்ஸ் சிஸ்டம் மட்டும்தான் இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணேன். ஆக்சுவலா கவன் சிஸ்டம் அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல பத்திரமா வந்து சாஃப்ட் லேண்டிங் ஆகணும், அதே மாதிரியே டேக் ஆஃப் ஆகும்போதும் பத்திரமா வந்து டேக் ஆஃப் ஆகணும். அதற்கு ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம் இருக்கும். அதான் வந்து நம்ம கவன் சிஸ்டம் சொல்லுவோம். ஆக்சுவலா அந்த மாதிரி சிஸ்டம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து பிளான் செஞ்சாங்க. பட் அதை விட நிறைய அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸோட ரஃபேல் எம் போர் விமானத்தை அக்ரிமெண்ட் சைனை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய முக்கியமான ஃபியூச்சர்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதுல விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல முக்கியமாக I N S Vikrant, I N S Vikramaditya, I N S Vishal, அது மட்டும் இல்லாம இன்னும் மூன்று டு நான்கு விமானம் தாங்கி போர்க்கப்பல் டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துலயுமே வந்து இந்த ரஃபேல் எம் போர் விமானம் தரையிறங்குற மாதிரி டிசைன் செஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதுல முக்கியமான முதல் ஃபியூச்சர்ஸ் என்னன்னா, இதுல ஹெல்மெட் மவுண்ட் டிஸ்பிளே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஃபியூச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக ரஃபேல் போர் விமானத்துல எங்க போயிட்டு இருந்தாலும் எதிரியுடைய ஒரு முக்கியமான விமானமோ அல்லது வேற ஏதாவது ஒரு மெட்டீரியலோ வந்து தெரிஞ்சிச்சுன்னா அந்த டிஸ்பிளேல வந்து தெரியும். இதன் மூலமாக எதிரியை வந்து அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரஃபேல் எம் போர் விமானத்துல ஜாமர் ஒன்று வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது எதற்காகனா எதிரியுடைய ரேடாரை ஜாம் பண்றதுக்கு, அதே மாதிரியே அவர்களுடைய தகவல் தொடர்பு நிலையத்தையும் ஜாம் பண்றதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த விமானம் தாங்கி போர் கப்பல் வந்து பத்திரமா வந்து தரையிறங்கும் பொழுது இதுல ஆல்டிமீட்டர் நமக்கு தேவை. ஏன்னா விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல கீழே இறங்கும் பொழுது எவ்வளவு டிஸ்டன்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா தான் நம்ம வந்து ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதற்காக இந்த ஆல்டிமீட்டர் பொருத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இருபத்தி ஆறு விமானம் தாங்கி போர்க்கப்பல் நம்ம ஆர்டர் செஞ்சிருந்தாலும் இதுல இருபத்தி ரெண்டு வந்து சிங்கிள் சீட் போர் விமானமாகவும் நாலு வந்து டபுள் சீட் போர் விமானமாகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல நான்கு வந்து பயிற்சி போர் விமானமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.